அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விக்ரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிப்பு. திமுக வேட்பாளர் யார்? விக்ரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் மாரடைப்பு காரணமாக சமீபத்தில் இறந்தார். இவர் இறந்த பின்பு இத்தொகுதி காலியானதாக தமிழக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. பதினெட்டாவது சட்டமன்ற தேர்தல் நடந்தபோதே இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெற்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியே இந்த தொகுதிக்கும் தேர்தல் நடத்த திட்டமிட்டிருந்தது தமிழக தேர்தல் ஆணையமும் இந்திய தேர்தல் ஆணையமும். ஆனால் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் உடனடியாக தேர்தல் நடத்தினால் பிரச்சாரத்திற்கு தேவையான அவகாசம் இல்லை, வேட்பாளரையும் அறிவிக்க முடியாது. எனவே இப்பொழுது தேர்தலை நடத்த தேவையில்லை. செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் இந்தியாவில் உள்ள மற்ற மூன்று மாநிலங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலோடு சேர்த்து நடத்தி கொள்ளலாம் என ஆலோசனையும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்தில் விக்ரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தலை நடத்துவதற்கான தேர்தல் தேதியை அறிவித்துள்ளது. அதன்படி விக்ரவாண்டி தொகுதியில் ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும், ஜூலை பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும், ஜூன் பதினான்காம் தேதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கும் என்றும், ஜூன் இருபத்தொன்றாம் தேதி வேட்பு மனுக்களை வாபஸ் பெற இறுதி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தேர்தலுக்கு இன்னும் சரியாக முப்பது நாட்களே இருக்கும் நிலையில் இந்த செய்தி அரசியல் கட்சிகள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுகவோ ஏற்கனவே இதற்கு நாங்கள் தயாராகவே இருந்து வருகிறோம் என்று கூறுகிறார்கள். மேலும் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் ஏற்கனவே வேட்பாளர்கள் யார் யார் என்பது பற்றிய பட்டியல் தயார் செய்து வைத்துள்ளதாகவும், இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் விக்கிரவாண்டி மாவட்ட ஊராட்சி குழு தலைவரான ஜெயச்சந்திரன் என்பவர் ஆகும். கட்சியின் சீனியர் என்பதோடு ஏற்கனவே பொறுப்பில் இருப்பதால் தொகுதி மக்களுடன் நல்ல பழக்கத்தில் இருந்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களுடன் நெருக்கமாகவும் இருந்து வருகிறார். நிர்வாகிகள் மட்டத்தில் ஆதரவு என இந்த பட்டியலில் ஜெயச்சந்திரன் முதல் இடத்தில் உள்ளார். இது மட்டும் அல்லாமல் விழுப்புரம் மாவட்ட பொருளாளரான கனகராஜ், விவசாய அணி துணைச் செயலாளரான அன்னியூர் சிவா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரான தினகரன் ஆகியோர்களும் உள்ளார்கள். இவர்களோடு சமீபத்தில் மறைந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான புகழேந்தியின் மகனான செல்வகுமார் அவர்களும் வேட்பாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது இவர் திமுகவின் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறியாளர் அணி செயலாளராக செயல்பட்டு வருகிறார். இது மட்டும் அல்லாமல் இவரது மனைவியும் திமுகவில் பொறுப்பில் உள்ளார். இவரது மனைவி அவர்களும் வேட்பாளர் பட்டியலில் களமிறக்கப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இவ்வாறு திமுகவினுடைய நிர்வாகிகள் மத்தியில் கூறப்பட்டு வந்தாலும் கூட சமீபத்தில் ஊழல் வழக்கு காரணமாக பொன்முடி அவர்கள் சிறைக்கு சென்றார். பின்பு அவர் விடுதலையாகி வெளியேறினார். அப்பொழுது அவரது அமைச்சர் பதவி ராஜகண்ணப்பனிடம் வழங்கப்பட்டிருந்தது. இவர் குற்றமற்றவர் என்று வெளியேறிய பின்பு இவரது உயர்கல்வித்துறை இவரிடமே வழங்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில்தான் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலும் திமுகவால் தயார் செய்யப்பட்டு வந்தது. இந்த பட்டியலில் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட திரு கௌதம் சிகாமணி அவர்களும் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. காரணம், பொன்முடி அவர்கள் சமீபத்தில் ஊழல் காரணமாக சிறைச்சாலை சென்று வந்ததால் மக்கள் மத்தியில் அவருக்கு கெட்ட பெயர் உள்ளதால் கள்ளக்குறிச்சி தொகுதி வேட்பாளராக கௌதம சிகாமணியையே மீண்டும் களமிறக்கினால் தோற்றுவிடுவோமோ என்ற பயத்தின் காரணமாக கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அதற்கு பதிலாக மலையரசன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. தற்பொழுது ஊழல் வழக்கிலிருந்து வெளியாகி விட்டதால் கௌதம சிகாமணி அவர்களுக்கு மீண்டும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தொடர்ந்து கேட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக போட்டியிட வலிமையான வேட்பாளர் தேவை என்று கருதும் பட்சத்தில் கௌதம் சிகாமணி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தரப்பிலும் வேட்பாளர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவை பொறுத்தவரையில் சி வி சண்முகம் இந்த தொகுதியில் யார் வேட்பாளர் என்று அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த தொகுதியில் களமிறக்கப்படுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர்கள் செறிந்து வாழ்வதனால் இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் களம் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அக்கட்சியின் நிறுவன தலைவரான திரு ராமதாஸ் அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என அறிவித்திருந்தார். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் மத்தியில் மட்டும் அல்லாமல் என்டிஏ கூட்டணி கட்சிகள் மத்தியிலும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியின் தலைமை கட்சியாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சியே. அந்த கட்சியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வாறு தனித்து போட்டியிடலாம் என்று அறிவிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இருப்பினும் இது பற்றிய இறுதி முடிவை பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியுமே எடுக்க வேண்டும். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கும் வேட்பாளர் தயார் நிலையில் உள்ளதாகவும், இவர் அதிமுகவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றவர், கடந்த இரண்டு ஆண்டுகளாக களப்பணி செய்து வருகிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று இத்தொகுதியில் நாம் தமிழர் கட்சியும் தனது வேட்பாளரை களமிறக்கும், அவர்களும் இத்தொகுதியில் போட்டியிடுவார்கள். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காமல் தனித்து களமிறங்கினால் இந்த தொகுதியில் ஐந்து முனை போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. இறுதி நேரத்தில் பாட்டாளி